உலகம் முழுமையும் சில நபர்கள் சில வேளைகளில் பண்ணுற அந்த காரியத்தை நம்ம பார்த்து இது முட்டாள்தனமானது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த காரியம் முட்டாள்தனமானதா அல்லது காரியவாதமா, சாதிக்கிறதுக்கு அப்படி முட்டாள் மாதிரி நடிக்கிறானா அப்படின்னு கூட ஒரு கருத்து வரும். இப்போ பாகிஸ்தான் பலத்த அடி வாங்கிடுச்சு. அது வேற ரெண்டாக பிரிஞ்சு வேற போச்சு. அவர்களுடைய அணு உலையில கூட தாக்குதல் நடந்ததாக தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா பாகிஸ்தான்ல என்ன பண்றான் அந்த அரசாங்கம், நாங்க ஜெயிச்சிட்டோம், அவங்க ரஃபேலை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்றான். என்ன ரஃபேலை சுட்டு வீழ்த்தினாங்க? ரஃபேல்னுட்டு ஒரு கழுகு இருந்துச்சா, அதை சுட்டானா? எந்த ரஃபேலையும் சுடலை. நமக்கு ஒரு சின்ன காயம் கூட இல்லை நம்முடைய இராணுவத்துக்கு. அப்படியே போய் தாக்கிக்கிட்டு திரும்பி வந்திருக்கோம், அவ்வளோதான். அவங்களால எதுவுமே நம்முடைய அதனுடைய ஸ்பீடு அப்படி, அந்த ஸ்பீடை எதிர்கொள்ளக்கூடிய அளவில் அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை, அவங்க வாங்கி வைக்கலை அப்படி. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் ஜெயிச்சிட்டோம் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு கொண்டாடுறாங்க. நம்ம ஊரில் சில பேர் அதை தூக்கி போட்டு அந்த வீடியோவை கூட போட்டுட்டு பண்ணிட்டு இருக்கான். அதே போல் தமிழ்நாட்டில் தமிழக முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த 10 மசோதா, அந்த 10 மசோதா விவகாரம், பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமனம் பண்ணக்கூடிய விவகாரம், பல்கலைக்கழகத்துக்கு நானே முதலமைச்சரே வேந்தராக இருப்பார், சான்சலர் முதலமைச்சர் தான் அப்படிங்கிற விவகாரத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது உச்ச நீதிமன்றத்தில் முடிஞ்சு போன தீர்த்து வைக்கப்பட்ட பிரச்சனை, அப்புறம் ஏன் ஜனாதிபதி பிரச்சனை கிளப்புறாங்க அப்படின்னு அவர் சொல்றார். இது இந்த பாகிஸ்தானில் கொண்டாடுறான் பாருங்க, தோத்துக்கிட்டு நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு தனமாகத்தான் இது இருக்கு. அது அப்படிதானா அப்ப, அல்லது முதலமைச்சருடைய காரியவாதமாயுது அப்படின்னுட்டு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா அந்த 10 மசோதா நிறைவேறினால் எப்படின்னா, அது ஆளுநருக்கு இங்கே வேலை கிடையாது. ஆளுநர் இல்லைன்னு சொன்னால் கூட நாங்கள் நேர 2 நீதிபதியை பிடிச்சி டெல்லியில் ஒரு நீதிபதிக்கு வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் இருந்தில்ல, ஆமாம், அது ஒரு பக்கம் செய்தி அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நீதிபதியை பிடிச்சி நாம் ஒரு தீர்ப்பை வாங்கிட்டோம்னா அதோட முடிஞ்சு போச்சு. அது எப்படி முடியும்? இப்போ பொன்முடிக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, சிறை தண்டனை. பொன்முடிக்கும் பொன்முடிய அந்த அமைச்சர் பொன்முடிக்கும் அவருடைய மனைவிக்கும் சிறை தண்டனை கொடுத்தாங்க. அது என்ன அப்படியே முடிஞ்சு போச்சா? ஜெயிலுக்கு போயிட்டாங்க அவங்க. அப்புறமா ஜாமீனில் வரல, அவங்க அப்பீல் பண்ணலை. அதே போல் இது ஒரு தீர்ப்பு கொடுத்தா அதோட முடிஞ்சிடுமா? அப்பீல் கிடையாதா? சீராய்வு மனு கிடையாதா? மேல்முறையீடு கிடையாதா? இப்போ ஜனாதிபதி கேள்வி கேட்டிருக்காங்க, 14 கேள்வியை கேட்டிருக்காங்க. நீங்கள் சட்டத்துக்கு முரம்பாக நடந்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த கேள்விக்கு முதல்ல பதில சொல்லுங்கள். அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன இருக்குங்கிறத நீங்கள் முதல்ல பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அதுக்கு பதில் சொல்லும்போது முடிஞ்சு போச்சு கதை. நாங்கள் செஞ்சது தப்பு தான், அதை தீர்ப்பை நாங்கள் பின் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதானே நடக்கும்போது. அப்போ ரெண்டு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தோன்னா அது முடிவானதா? அது முடிவானது அப்படின்னு இவர் சொல்கிறார். அப்போ இவர் என்ன திட்டம் போட்டிருக்கிறாருன்னா, இந்த பல்கலைக்கழகங்களில் இவர் வேந்தராகி அப்போ பாடத்திட்டம் எப்படி இருக்கும்? ஈவே ராமசாமி நாயக்கர் சொன்னார், பெண்களுக்கு கற்பு தேவையில்லை அப்படின்னு பல்கலைக்கழகத்தில் எழுதி வைப்பாங்களோ? அது பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களா கஞ்சா வியாபாரிகள், சாராய வியாபாரிகளும் வருவார்களோ? கருணாநிதி தான் தமிழ்நாட்டையே கண்டுபிடிச்சார் அப்படின்னு ஒரு பாடம் அதில் வைப்பாங்களோ? அப்படியெல்லாம் கூட ஒரு எண்ணம் இருக்குது. நம்ம அந்த பாகிஸ்தான்காரன் பண்ணுறான் முட்டாள்தனமானது, அதை கொண்டாடுறான். அதை மாதிரி இவங்களும் கருத்து சொல்கிறாங்க, செய்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சா அப்படி மட்டும் இல்லை, அதில் இன்னொரு பக்கமும் இருக்குது. அப்போது இந்த கல்வித்துறையை, இளைஞர்களுடைய கல்வியை பாழாக்கிறதுக்காக, இதை கெட்ட வழியில் திசை திருப்புறதுக்காக, நாசம் செய்கிறதுக்காக ஒருவேளை மு.க.ஸ்டாலின் திட்டம் போட்டு இந்த 10 மசோதாவை கொண்டு வந்தாரோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறது. வணக்கம்.